ஏழைகளின் முன்னேற்றக் கழகம் இந்தியா மதசார்பற்ற தலைவர் கூட்டமைப்பு நடத்தும் உலகை மாமேதை பி ஆர் அம்பேத்கார் அறுபத்தெட்டாவது நினைவு நாள் நிகழ்ச்சி கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் எம்ஏடி அர்ஜுனன் ஏழைகளின் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரை துரை மதன்ராஜ், சிறப்பு அழைப்பாளராக ஆந்திராவைச் சேர்ந்த ராயப்பா, இந்திய குடியரசு சேனா, கேரளா சார்ந்த அனில் குமார் சாசு ஜெனதின் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்ந்த பாலகுருசாமி, சோசியலிசம் கட்சி பட்டு சுவாமி சசிகுமார் தமிழரசன், செந்தில்குமார் கொங்கு மண்டலம் ஆதிதிராவிடர் பேரவை. இந்நிகழ்ச்சியில் சமூக போராளி அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு அறிந்தவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இதில் ஆசிரியர், விஏஓ மற்றும் அரசியல் தலைவர்கள் விருது வழங்கப்பட்டது. மேலும் ஏழைகளின் முன்னேற்றக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டார்கள். கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.